ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா துணை கொண்டு, நவகோள்களுடைய துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு? பனிரெண்டு ராசிக்கான பலன்கள். வார வாரம் ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு என்ன சொல்லுது? மிக மிக முக்கியமானது தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையிலுக்கு சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து போகும், சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதுக்குன்னு சொல்கிறது சரியில்லாமல் இருக்குமா? சில பேருக்கு அது பழிக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் அது அதுவே சில பேருக்கு பழிக்கும். சாமி நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில நேரத்தில் நம்ம கோவிலில் சாமி கும்பிடுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. மாணிக்கவாசக பெருமாள் சொல்கிற மாதிரி சிவபுராணம்லாம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்போ இந்த நவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எப்படி இருக்கும், திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். வேலை விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மாணவ மாணவிகள், ப ப உங்களுடைய கடன் விஷயங்கள், திருமண விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கும், என்ன விஷயங்களுக்கு வரப்போகுது, என்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு வராமல் தட்டி போகும், எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அதை நீங்கள் கேட்கும்பொழுது எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல், அப்போ நடுவில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியும். ஓ சாமி இந்த இந்த ராசிக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த ராசிக்கு இந்த வாரத்துக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசி பலன்களை பலன்களை நம்ம பார்ப்போம். மகர ராசி நேயர்களை, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நான் அமைதியாக தானே இருக்கேன்னு ஓவராக ஆட்டம் போடாத. நான் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்ட. இதுதான் இப்போதைக்கு மகர ராசிக்கு இந்த வாரத்தில் நடந்துட்டு இருக்கிற விஷயம். உண்டா இல்லையாங்கிறத தயவு செய்து நீங்கள் கமெண்ட்டில் தைரியமாக சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்கு சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோதான் அவங்களும் பொறுமையாக போவாங்க, சில விஷயங்கள் அவங்களுக்கும் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த விஷயத்தை முன்னாடியே உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் நீண்ட காலமாக ஸ்ட்ரகிள் செய்த வந்த விஷயங்கள் இப்போது பாசிட்டிவ் டைரக்ஷன் எடுக்கும். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்களா, இனிமேல் அது பாசிட்டிவ் டைரக்ஷன் நோக்கி போகும். கவலைப்படாதீங்க. பொறுமைக்கும் எல்லை உண்டு, பொறுமைக்கும் பலன் உண்டு. ஸோ கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்வதற்கு மதிப்பு கூடும், டெசிஷன் மேக்கிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும்.
மணி, ரெஸ்பெக்ட், ஸ்டெபிலிட்டி ஸ்லோலி நல்லா இன்ஃபார்ம் ஆகும். உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வெளிச்சம் காணும். நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. Hard work hard task finally complete ஆகும். சீனியர்ஸ்லாம் கூட உங்களை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதே போல் பிஸ்னஸ் கட்டுப்பாடு, ஸ்டடி, இன்கம் ரைஸ் நல்லா இருக்கும். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டியூஸ்டே வெட்னஸ்டே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டாக்குமெண்டேஷன் எரர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Business partnership small miss understanding வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸ் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Family decision in your favour அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக பேச பழகிக்கோங்க. ஃப்யூச்சர் கிளாரிட்டியாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. Mother blessings strong this week. அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவாய்டு த ஆர்கியூமெண்ட்ஸ். இவங்கிட்ட பேசி சரிசமமாக பேசுகிறத விட நம்ம கௌரவத்தை நம்ம காப்பாற்றிக்கிறது நல்லது அப்படின்னு நினச்சா நீங்கள் எடுத்த டிசிஷன் கரெக்டுன்னு அர்த்தம். ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி விஷயங்கள், சொத்து சம்மந்தமான, விவாகரத்து சம்மந்தமான சில கேஸ் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஸ்லோலி சில விஷயங்கள்லாம் மூவ் ஆகும். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் கேஸ் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இந்த இந்த டிவோர்ஸ் கேஸில் மட்டும் லாயர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ கொஞ்சம் கேட்டுக்கோங்க. சில நேரத்தில் காம்ப்ரமைஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, கால் வலி பெயின் அதிகமாக இருக்குது, நீ பெயின் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Stomach acidity, food food timing இன்கரெக்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆதியில் செய்த பாவம் கொஞ்சம் இருக்குது. ஆதியில் செய்த பாவம், அதாவது இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மகர ராசிக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நடந்த கல் திருமணமாகி நடந்த சில அபார்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது விஷயமா நான் உங்ககிட்ட அப்புறமா நான் சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களை லைஃப்பை ரொம்ப பாதிச்சுது. அது இப்போ ரொம்ப பாதிச்சுன்னு இருக்குது, திருமண வாழ்க்கை ரொம்ப பாதிச்சுன்னு இருக்குது. இதற்கான விஷயத்தை நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். ஆனால் இது ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள். அதே போல் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக ஆகிக்க வேண்டாம். அதே போல் லாங் லாங் ஆர்கியூமெண்ட்ஸ் வித் ஃபேமிலிலாம் வேண்டாம். எது எந்த விஷயமா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு பேசி முடிச்சிருங்க. மைண்டு ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. அதுதான் மகர ராசி பொறுத்தளவுக்கு நல்லது. திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அதுதான் நல்லது. ஸோ சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நிலைக்கெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. கூடியமான வரைக்கும் தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனைகள் சொல்லவே வேண்டாம். திருவோண நட்சத்திரம் மகர ராசி, ஸோ பொதுவாகவே மகர ராசின்னா இந்த தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை, ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த ஒரு ஜீவனாவது அவசியம் சாமி கும்பிடும். மற்றவங்கெல்லாம் பேருக்கு சாமி கும்பிடுவாங்க, ஆனால் இந்த ஒரு ஜீவன் விழுந்து விழுந்து சாமி கும்பிடும்.
நிறைய சாமி கும்பிடுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய அதற்கான பலன் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அவங்கள ஒரு நாள் உணர்வார்கள். அதனால் ஸோ நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. இந்த வாரம் நீங்கள் சுமந்திருந்த சோகங்கள் வெளிப்படும். ஸோ கவலைப்படாதீங்க, இதெல்லாம் வெளியாயிடும். நீங்கள் மனசில் வச்சுருந்த சோகங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். உறுதியான உயர்வு இருக்கும். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களோட உங்களுக்கான பர்சனல் ஜாதக விளக்கம் தீர்வு வேண்டுமா, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சொல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு அந்த கிளாரிட்டி உங்களுக்கு தரேன். சுபம், வாழ்க வளமுடன்.